ஏன் தொடைய தட்டிட்டு அட மூட்டை பூச்சி கடிச்சு இருக்கிற ரத்தத்தையும் உறிஞ்சதுயா நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம் பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும் அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட மேலே நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன்

நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன் எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு கவலைப்படாத உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துடுறேன் எல்லாம் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை படம் எடுக்கலாம் உன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிக்கிறியா வெக்கமா இல்ல இங்க பாரு நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தம் கடன் தொல்லை தாங்க முடியாம

என்ன எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இடிச்சவா நாடு பாருக்கு நான் தூக்கமாட்டிட்டு தொங்கணும் நான் தான் தூக்கமாட்டிட்டு தொங்கணும் சொல்லாத இது அவசியமா

இழுத்து இழுத்துலம் பேசாதான் இறங்கி வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வடிய காட்டு நமஸ்காரம் சாமி இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க ஏதோ ஆண்ட மேல பாரத்தை போட்டு நான் தான் செய்யறேன் அது ஜனங்க காணிக்கையா கொண்டுக்கிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா ஆமா நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க வேற யாராவது உடைச்சிட கூடாது பாரு சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன் உண்டியில என்ன கார்ப்பரேஷன் பைப்பா இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக பூவும் புஷ்பமா ரெண்டும் வேற வேறையா சரி மிச்சத்தை என்ன பண்றீங்க என்ன மிச்சம் இருக்க போகுது ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்

அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன் நீ அங்கேயே சாமி கும்பிட்டு நான் சாமி போட்டு

உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு இந்த மாதிரி சில்லற கைதிகளுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு மாதிரி வாடர் கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே சாமி இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல அது சரிடா என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி ஒரு மரத்தை நீ உட்காந்து உண்டியலை வசூல் பண்ணுறது கொஞ்ச நேரம் மரத்துக்கு மேலே உண்டியலை வச்சு வசூல் பண்ண சொன்னது கல் பான மாதிரி நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா ரெண்டு பேரும் மாமியை விட்டுட்டு வந்துட்டேமே கவலைப்படாதீங்க இதை வச்சா இங்கேயும் வசூல் பண்ணிடுவோம் அண்ணே என்ன செஞ்சுட்டு உள்ள வரேன் என் சொன்ன விடுதலை வாங்கி கொடுத்துருவியா முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழியை போடுறா நீ என்ன செஞ்சிட்டு வந்த இல்ல சுமாட்டி

ஒரு ரூபா தேங்காய் என்ன விலைங்க தேங்காய் இல்லீங்களா சாமி குடைக்கிற மாதிரி ரூபாய்க்கு தேங்காயா ஏயா நீ இது வரல உள்ள இருந்துட்டு வந்தியா நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும் ஏங்க வில தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிய இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பார்த்தா தான் அதெல்லாம் வசதியானவங்க உடப்பாங்க நீ பக்கத்துல வேண்டிக்க போய் உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால் உடைக்க முடியலையே நான் என்ன சட்னி இறக்கி தேங்காய் கேட்டேன் உனக்கு உடைக்கித்தானே கேட்டேன்

யாரோ அது எந்த நம்ம மார்க்கெட்டு மேல தேங்காய் வாங்க போயிருக்கு அங்க தேங்காய் வாங்கும் வீட்டுக்குள்ளே வெங்கும் வீடு வெடிக்கும் தங்க உருகும் வெள்ளி தருகும்

வந்துட்டியா உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத உனக்கு வாய் தான் அதிகம் எனக்கா என்ன செஞ்சுட்டு தேங்காய்ல பாம் இருக்குன்னு ஒரு பொருளைய கழிப்பிட்ட திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க என்னால குடுக்க முடியுமா உள்ள வந்துட்டேன் ஆமா நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள் எல்லாம் நிம்மதியா இருக்காங்க அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு நீ உள்ள வந்துட்டல தண்ணிய ஊத்துற வாப்பா மறுபடியும் வந்துட்டியா இந்த ஜெயிலுக்கு ஒரு தடவை வந்தா போதும் மறுபடியும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்க அப்படி ஒரு ராசி இந்த ஜெயிலுக்கு ரொம்ப அர்க்கடு போ

மெட்ராஸ் பார்ட்டி டூ ஆ நல்லாவே சமையல் الميل பண்றீங்க. சந்தோஷ். ஆமா இந்த வீட்டை எப்போ கட்டினீங்க? இதெல்லாம் சமிபகரணத்துல. இது உங்களுக்கு சீர் கொடுத்ததா? ஆமா. ஆஹா. ஆ இந்த ஏச்ச எல்லாம் எங்க வந்தது? கடையில தான். ஆஹா. சுத்தி பழசா பதசா. புளிச்சதா. பல்பு எரியுது புளிச்ச பதறறேன். ஆ படிச்சுரிய புதுசா இப்ப சமீபதாங்க அம்மா சரி என்னதான் இருந்தாலும் அண்ணன் இவ்வளவு ஜாம்களை விட்டுட்டு ஜெயிலுக்கு போகக்கூடாது எனக்கே வெக்கமா இருக்கு தந்தி உங்களை மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய அவன் எனக்கு பிறந்திருந்தாருலாம் எனக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு நான் எப்படி எப்படி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பேன் கவலைப்படாதீங்க நான் குட் மார்னிங் சார் வந்துட்டேன் பாலாஜி உங்க அப்பா உன்னை பார்க்க போய் வந்து போன வாரம் தானே வந்து பாத்துட்டு போனாரு அதுக்குள்ள என்ன அந்த ஆள் தொல்லை தாங்க முடியாம தான் நான் இங்கிருக்கிறேன்

போறதும் வர்றதும் எல்லாம் அவன் செயல் இவ்வளவு சம்பாதிச்சிட்டீங்க நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கலையா இன்னும் அத பத்தி நான் சிந்திக்கவே இல்ல ஏ ஏன்னா திருமணம்ங்கிறது சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது அத நம்மளால முடிவு பண்ணிட்டா எப்படி ஏன் நாய கூப்பிடுறீங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற இருக்க வேண்டிய இடம் எல்லாம் இருந்துட்டு வந்துட்டேன் இனிமே நான் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய வருங்கால மனைவியோட மனசுலதான் உங்க வருங்கால மனைவியை நீங்க செலக்ட் பண்ணியாச்சா ஓ சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே உன் காதல பிரிக்க நான் பழைய காலத்து அப்ப இல்லமா உன் காதல யாருன்னு பாக்க வேண்டாமா அப்பா அவரு சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரிப்பா என் மேல உயிரே வச்சிருக்காரு நானும் அவர சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரியோ சின்ன வியாபாரியோ அவனை நேர்ல பார்த்து சில கேள்வி எல்லாம் கேட்க வேண்டாமா அப்பா அவரே வந்துட்டாரு என்ன பச்சையா இருக்கிறான் தஞ்சாவூர் ஜில்லாவா என்ன ஒப்பா காக்கியா இருக்காரு காக்கி நாடாவா யூ வாண்ட் சிகரெட் என்ன இப்படி அடிச்சுக்கிறான் டென் இயர்ஸ் ஓல்டு பத்து வருஷமா இதே போட்டுக்கிட்டு இருக்கியா அப்பா